கொடைக்கானல் அருகே வெள்ளப்பாறை பகுதியில் சுற்றுலா வேன் நூறு அடி ஆழ பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மலேசியா சுற்றுப்பயணிகள் படுகாயமடைந்தனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் அரவிந்த். அரவிந்த், வணக்கம். என்ன நடந்தது அரவிந்த்?
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் ஒரு சர்வதேச சுற்றுலா தலமாகும். இங்கு தினந்தோறும் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு மலேசியா சுற்றுலா பயணிகள் பத்து நாள் சுற்றுலாவிற்காக பெண்கள் உள்ளிட்ட பன்னெண்டு நபர்கள் சென்னைக்கு வருகை புரிந்துள்ளனர். இந்த சுற்றுலா பயணிகள் இன்று பழனி முருகன் கோயிலில் தரிசனம் முடித்துவிட்டு பழனி பிரதான மலைச்சாலையில் கொடைக்கானல் நோக்கி இன்று மாலை வேளையில் சுற்றுலாவிற்காக வருகை புரிந்துள்ளனர். அப்போது வெள்ளைப்பாறை அருகே வந்து கொண்டிருந்த போது இறக்கமான சாலையில் பிரேக் பிடிக்காமல் ஓட்டுநரை கட்டுப்பாட்டை இழந்த டெம்போ வாகனம் சுமார் நூறு அடி பள்ளத்தில் இரும்பு தடுப்புகளை இடித்துக் கொண்டு தனியார் இடத்தில் பாய்ந்து உருண்டு விபத்துக்குள்ளானது. இதனை பார்த்த இப்பகுதியினர் வாகனத்தில் பயணம் செய்து படுகாயம் அடைந்த நபர்களை மீட்டு கொடைக்கானல் அரசு மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இதில் நான்கு நபர்களுக்கு பலத்த காயமும் எட்டு நபர்களுக்கு சிறிய காயமும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த சுற்றுலா பயணிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து காரணமாக பழனி பிரதான மலை சாலையில் சிறிது நேரம் பரபரப்பாகவும் காணப்பட்டது. இறக்கமான சாலையில் டெம்போ வாகனத்தில் பிரேக் பிடித்தவாறு வாகனத்தை இயக்கினால் பிரேக் ஃபெயிலியர் ஏற்படுவது வழக்கம். கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா வாகனங்களில் பிரேக் பிடித்தவாறு வாகனங்களை இயக்க வேண்டாம் என போக்குவரத்து துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.